இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்களை அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். பிள்ளைகள் வளர்க்கிறதுல பெற்றோர்கள் செய்கிற தவறுகள், அதைத்தான் நம்ம பார்க்க போறோம். வாசிக்கலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம்.
பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான்.
தேவன் ஒரு அழகான ஈவா குழந்தை பாக்கியத்தை கொடுக்கிறார். ஆனா அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த தாயும் தகப்பனும் அந்த குழந்தைக்கு எல்லா காரியங்களையும் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்களா அப்படின்னா அது இன்னைய காலகட்டத்தில் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. கணவன் வேலைக்கு போறாங்க, மனைவியும் வேலைக்கு போறாங்க. ரெண்டு பேருமே அலுவலகம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும் பொழுது வீட்டு வேலைகள், அடுத்த நாளுக்கு தேவையான ஆயத்த காரியங்களை செய்யறதுன்னு சொல்லி ரெண்டு பேருமே பிஸியா இருக்காங்க. இன்னைக்கு குழந்தைங்க என்ன படிக்கிறாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க தனிப்பட்ட ஜீவியத்துல என்னென்ன ஃபேஸ் பண்ண முடியாம சமாளிக்க முடியாம கஷ்டப்படுறாங்கன்னு அநேகம் பேரண்ட்ஸ்க்கு தெரியறதில்ல. இன்னும் முக்கியமா தாய் தகப்பன் கேட்கிற ஒரு கேள்வி, படிச்சியா, டியூஷன் போனியா, ஹோம்ஒர்க் எழுதுனியா, அவ்வளவுதான். ஆனா அவர்கள் அதை தாண்டி கர்த்தருக்குள்ள அவங்க வளர்க்கிறத இன்னைக்கு எத்தனை குடும்பத்துல இருக்குன்னு பார்த்தா அதுவும் இல்லை. மல்கியா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல நீங்க பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஒருவனை அல்லவா படைத்தார், அவர் டாவி சம்பூர்ணமாக இருந்துச்சு, ஏன் இன்னொருத்தரை படைச்சார் அப்படின்னு சொன்னா தேவ பக்தியுள்ள சந்ததியை பெரும்படிக்குத்தானே. இன்னைக்கு தேவன் சந்ததியை கொடுக்கிறது எதற்காக, குழந்தைங்களை கொடுக்கிறது எதுக்காகன்னா அவர்கள் கர்த்தருக்கு உகந்தவர்களா, கர்த்தருடைய பிள்ளைகளா அவர்களை வளர்க்கணும். இதுதான் குழந்தைகளை குறித்த தேவனுடைய சித்தம். குழந்தைங்களை நடத்த வேண்டிய வழியில நம்ம நடத்தணும். இன்னைக்கு குழந்தைங்க பெரியவங்களுடைய பெயர்களை சொல்லி கூப்பிடுறாங்க. தாயோடைய பேரை சொல்லி கூப்பிடுறது, தகப்பனுடைய பேரை சொல்லி கூப்பிடுறது, பெரியவங்க தாத்தா பாட்டியோட பேரை சொல்லி கூப்பிடுறது, இன்னும் பல குடும்பத்துல மரியாதை இல்லாம பேசுறது. அதை அவங்க என்கரேஜ் பண்றாங்க. என் குழந்தை எப்படி பேசுறான், தேவஜனமே, அது உங்க குழந்தைகளுக்கு உகந்ததும் ஆசீர்வாதமானதும் இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், உன் குழந்தைங்களை கர்த்தருக்கு உட்பட்டு அவருடைய கற்பனைகளுக்கு உட்பட்டு வளர்த்தணும். எனக்கு எத்தனை குழந்தைங்க ஜெபிக்க தெரியுது, எத்தனை குழந்தைங்களுக்கு வேதத்தை பத்தி தெரியுது? உபாகமத்தின் புஸ்தகத்துல நீங்க வாசிக்கும் பொழுது,
நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்துக் கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி.
இது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆலோசனை இல்லை, கர்த்தர் கொடுத்த கட்டளை. கர்த்தருடைய கட்டளைகளை குறிச்சு, கற்பனைகளை குறிச்சு, அவரோட சத்தியத்தை குறிச்சு பிள்ளைகள்கிட்ட இடைவிடாமல் நம்ம பேசணும். உட்கார்ந்திருக்கும் பொழுதும் படுத்திருக்கும் பொழுதும். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் குழந்தைகள்கிட்ட பேசுவதற்கான நேரத்தை ஒதுக்குறது இல்லை. இன்னைக்கு நம்ம நியூஸ்ல நீங்க பாருங்க, எத்தனை பெண் பிள்ளைங்கள் பாதிக்கப்படுறாங்க. அவங்கள போய் நம்ம பார்க்கும் பொழுது ஃபேஸ்புக்கில் ஒரு தவறான காரியத்தில் அவங்க மாட்டிக்கிறாங்க, அல்லது ஏதாவது ஒரு உலக நட்புல போய் சிக்கிக்கிறாங்க, தவறான இடத்துல மாட்டிக்கிறாங்க. இன்னைக்கு அதனால எத்தனை பெண்கள், எத்தனை வாலிப பிள்ளைங்க தற்கொலையை தேடி போறாங்க, எத்தனை வாலிப தம்பிமார்கள் போதை பழக்க வழக்கத்துக்கு அடிமையாகிறாங்க. அவங்க அநேகர் இந்த ஊழியத்துல கவுன்சிலிங்காக கூட்டிட்டு வரும் பொழுது நாலு வருஷமா அஞ்சு வருஷமா போதை பழக்க வழக்கத்துல இருக்கிறேன்னு சொல்றாங்க. கேட்கும் பொழுதே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைங்கள்ட்ட போதை பழக்க வழக்கங்கள். இன்னைக்கு எத்தனை சின்ன பிள்ளைங்க பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்க. பேரண்ட்ஸ், நீங்க பேசணும் உங்க குழந்தைகள்கிட்ட. ஆண்டவரை குறித்து அதிகமா நீங்க அவங்ககிட்ட பேசணும், கற்றுக் கொடுக்கணும். நீங்க எதுல வேணாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு இடம் அளிக்கலாம். சாப்பிட்ற விஷயத்துல, படிக்கிற விஷயத்துல அவங்களுடைய விருப்பத்துக்கு நீங்க அனுமதி கொடுக்கலாம். ஆனா கர்த்தருடைய விஷயத்துல நீங்க நிச்சயமா அவங்கள கண்டிப்பா நீங்க நடத்தணும். ரெண்டாவது காரியத்தை நம்ம பார்க்க போறோம். எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிக்கக்கூடிய தைரியத்தை நீங்க அவங்களுக்கு கொடுத்து வளர்த்தணும். இதை புரிந்து கொள்கிறதற்காக ஒரு பறவையை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கழுகை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது மழை பெய்து கொண்டிருக்குமா? அந்த மழை பெய்யும் பொழுது மழையில நனையாதபடிக்கு அது மேகத்துக்கு மேல பறக்கக்கூடிய ஒரு பறவை, உன்னதமான பறவை இந்த கழுகு. இந்த கழுகு பிறக்கும் பொழுதே இவ்வளவு பலனோட பிறக்குதானா? இல்லைங்க, சாதாரணமாக தான் அந்த கழுகு பிறக்குது. ஆனா எப்படி இந்த கழுகு இவ்வளவு பலனா மாறுது அப்படின்னு சொன்னா, தாயுடைய வழி நடத்துதல். அந்த குஞ்சு பறவைகள் கழுகுகள் உயரமான மரத்துக்கு மேல கூடு கட்டியிருக்கும். அந்த கூடுல அந்த குஞ்சு பறவைகளை கழுகு, தாய் கழுகு வச்சிருக்கும். அது சில காலம் பொறுத்திருந்து அந்த குஞ்சு பறவைகள் வளர்ந்ததுக்கு அப்புறம் பறக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்த உடனே அந்த கூட்டை கூரிய பகுதிகள், கரடான பகுதி, அது குத்தக்கூடிய பகுதியை மேலே வச்சிருமா. அந்த பறவைகள்னால, குஞ்சு பறவைகள்னால தொடர்ந்து அந்த கூட்டுல இருக்க முடியாது. உடம்புல ரொம்ப குத்த ஆரம்பிக்கும். அந்த குச்சிகள் முள்ளு முள்ளா குத்த ஆரம்பிக்கும். உடனே அதனால இருக்க முடியாம, படுக்க முடியாம கஷ்டப்பட்டு அந்த கூட்டுடைய விளிம்புக்கு வந்து எட்டி பார்க்கும். பார்த்த உடனே இவ்வளோ பெரிய உலகம் கீழே இருக்கா அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு பறக்காது. உடனே அந்த தாய் கழுகு என்ன செய்யுமா, அந்த குஞ்சு பறவைங்களை தூக்கிட்டு போய் தன்னுடைய சட்டைகளுக்குள்ள வைத்து தூக்கிட்டு போய் உயரத்துல போய் கீழே தூக்கி போட்டோம். உடனே அந்த பயத்துல அது நடுங்கி போய் கீழே வரும் பொழுது, பறக்க தெரியாம கஷ்டப்படும் பொழுது அந்த தாய் பறவை உடனே போய் அந்த குஞ்சு பறவையை பிடிச்சுக்கும். பிடிச்சு மீண்டும் மீண்டும், இது ஒரு நாள்ல நடக்கிற சம்பவம் இல்லைங்க, பல நாள் அப்படி செய்து அதோடைய பயத்தை போக்கி அதை பறக்க வைக்கிற வரைக்கும் அந்த தாய் பறவை அதுக்கு பயிற்சி கொடுக்கும்.
அதனால தான் அது பறக்கக்கூடிய காலத்துல மிக உன்னதமா பறக்குது. ஒருவேளை அந்த கழுகு பறவை நான் பட்ட கஷ்டத்தை என் குஞ்சு பறவைகளும் படக்கூடாதுன்னு நினைச்சிருந்தா எல்லா கழுகுகளும் தாயோடைய சப்போர்ட்ல தான் இருக்கணும், தனியா பறக்க முடியாது. தேவஜனம், எனக்கு எல்லா பேரண்ட்ஸும் நம்ம செய்யற காரியம் என்னன்னா, நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைங்க படக்கூடாதுன்னு நினைச்சு உலகமே தெரியாம வளர்க்குறோம். இன்னைக்கு ஒரு தாய் இல்லைன்னா தகப்பன் இல்லைன்னா ஒரு வீட்டு வேலை தனக்கு அடிப்படையான காரியங்களை அவங்களுக்கு செய்ய தெரியறதில்ல. அது தவறான காரியம். உங்க பிள்ளைகளை முதலாவது கர்த்தருக்குள்ள வளருங்க. வேதாகமத்தை அதிகமா வாசிக்க வைங்க. அமெரிக்காவுடைய பிரசிடென்டா இருந்த ஆபிரகாம் லிங்கன், அவருடைய ஒரு பிறக்கும் பொழுதே அவர் பெரிய ஒரு ஐஸ்வர்யமான குடும்பத்துல அவர் பிறக்கல. அவருடைய பூர்வீக குடும்பமே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் வெட்டுகிற ஒரு குடும்பத்தை, ஏழ்மை குடும்பத்தை சேர்ந்தவர். தாய் தகப்பன் இல்லை. சாகும் பொழுது அந்த பாட்டி தான் அவரை வளர்த்தாங்க. அந்த பாட்டி சாகும் பொழுது ஆபிரகாம் லிங்கனுடைய கையில, மகனே இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீ வச்சுக்கோ, இதுதான் நான் உனக்கு சேர்த்து வச்ச சொத்துன்னு சொல்லி கொடுத்துட்டு செத்துட்டாங்க. ஆபிரகாம் லிங்கன் சிறு வயதுல இருக்கும் பொழுதே வேதாகமத்தை அதிகமாய் அவர் வாசிக்க ஆரம்பித்தார். அந்த வேதம் அவரை உன்னதமான நிலைக்கு கொண்டு போச்சு. அமெரிக்காவில் இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு பிரசிடென்ட் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஞானத்துல நிர்வாகத்துல ஆபிரகாம் லிங்கன் சிறந்து விளங்கினார். உங்க பிள்ளைகளுக்கு வேதத்தை வாசிக்கிறதுக்கு செல்லம் கொடுக்காதீங்க. வேதத்தை அதிகமா வாசிக்க வைங்க, ஜெபிக்க வைங்க, எல்லா சூழ்நிலைகளையும் தைரியமா ஃபேஸ் பண்ண வைங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்ல வைங்க. அப்படி சொல்லும் பொழுது அவங்கள கண்டிச்சிங்கன்னா அடுத்த பிரச்சனையை சொல்ல மாட்டாங்க. அந்த பிரச்சனையை ஆவிக்குரிய ரீதியா ஜெபத்துல எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு கற்றுக் கொடுங்க. ஒவ்வொரு பெற்றவங்களும் உங்க பிள்ளைகளை நடத்த வேண்டிய விதத்துல நடத்தினா உங்க குடும்பமும் ஆசீர்வாதமா இருக்கும், தேசமும் ஆசீர்வாதமா இருக்கும், கர்த்தருக்கும் மகிமையா இருக்கும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோகத்தின் பிதாவே, இன்னைக்கு பிள்ளைகளை வளர்க்கும் பொழுது தாய் தகப்பன் நாங்கள் எங்களுடைய வேலையவே செய்து கொண்டு குழந்தைகளை வளர்க்கறதுல அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுல இல்லை, குடும்ப ஜெபத்துல குழந்தைகளை கொண்டு வர்றது இல்லை. அந்த மிகப்பெரிய தவறுக்கு எங்களை மன்னிங்க ஆண்டவரே. இந்த செய்தியை பார்க்குற ஜனங்கள் அவங்களுடைய குழந்தைகளை முதலாவது கர்த்தருக்குள்ள அவங்கள பலப்படுத்தணும், திடப்படுத்தணும். ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் அவங்க நிற்க வைக்க பழகணும். தகப்பனே, இந்த செய்தியை பார்க்குற ஒவ்வொரு தாய் தகப்பன்மார் தங்களுடைய குழந்தைகளை தேவனுக்கு சாட்சியா மகிமையா வளர்க்க கிருபத்தாங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.